கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கரெக்டாக மகேஷோட அண்ணியை வந்து குழந்தை வந்து சொன்னதை புடவையை வச்சு மடக்கி பிடிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். செம்ம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் நீ வந்து ஃபேன் கிட்ட எல்லாம் வந்து விளாண்டுட்டு இருக்கப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேணாமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் கரெக்டாக தான் இருந்தேன், யாரோ ஒரு ஆன்ட்டி தான் வந்து என் கையை வந்து பிடிச்சாங்க, அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு, நிஜம்லே தான் சொல்கிறியா? ஆமாம் அம்மா சத்தியமாக நான் சொல்கிறேன், ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, சரி நான் எனக்காக ஒரு விஷயம் மட்டும் செய்கிறியா, இதை வந்து நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்லாத, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்தி வந்து மண்டபத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து இந்த மாதிரி மகேஷோட அண்ணி வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, டக்குன்னு வந்து ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு கேட்டோன்னே, சரி நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. மகேஷ் கிட்ட போய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் ஃபங்க்ஷனை வந்து டக்குன்னு ஆரம்பிக்க சொல்லிட்டேன், சீக்கிரமாக அவன் வர்றதுக்குள்ளே வந்து நிச்சயமாக நம்ம தாலி கட்டி முடிக்கணும், அப்போ தான் வந்து நம்ம தாலி கட்டி முடித்த வரைக்கும் நம்ம வந்து தாக்கு பிடிச்சா போகிறோம், அதுக்கப்புறம் நிச்சயமாக வேறு வழியே இல்லாமல் உன்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க வர்றதுக்கு உண்டான நேரம் இருக்குது, நீ சீக்கிரமாக போய் ரேவதி கிட்ட வந்து கொஞ்சம் சீக்கிரம் ரெடியாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி மகேஷ் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரின்ட்டு மகேஷ் வந்து போயிட்டு ரேவதி கிட்ட, எனக்கு வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக டயர்டாக இருக்குது, அதனால் ஒரு மூத்தம் வந்து நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் ஒரு பத்து நிமிஷத்துலேயே டக்குன்னு தாலி கட்டிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக இதை மட்டும் செய்ய அப்படின்னோடனே, முத முறையாக என்கிட்ட கேட்குறீங்க, நான் உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து போய் வந்து ரேவதி வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. அம்மா வந்து கல்யாணம் நல்ல நேரம் சீக்கிரமாக பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி ஆசைப்பட்டுட்டா உனக்காக தான் இந்த கல்யாணமே, எப்போ பண்ணால் என்ன, ஐயரை கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து ஒரே கவலையோடு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்து முருகர் வராரு. முருகர் வந்தோடனே, என்ன மறுபடியும் ஒரே கவலையோடு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன பண்ணுறது, நான் வந்து என் பேரங்கிட்ட வந்து பேசி பார்த்தேன், ஆனால் அவன் வந்து கொஞ்சம் கூட துளி கூட விருப்பம் இல்லைங்கிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறான் அப்படின்னா, அவன் அப்படி தான் சொல்லுவான், ஆனால் சூழ்நிலை கடைசியில் அவன் தான் வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணுவான், நீ ஒன்றும் கவலைப்படாத, நடத்தி வச்சிடலாம், நீயும் நானும் இருக்கப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு. முருகா என்னால் என்ன பண்ணணும்னு தெரியல, உன்னை நம்பி தான் நான் வந்து இங்கே தலையில் வேறு முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து தலையை வந்து நிம்மதியாக வந்து புடவையை கூட எடுக்கக்கூட முடியல, எடுத்தால் அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து என்ன வேற சுற்றி சுற்றி தேடிக்கிட்டு இருக்காங்க, நான் ஒவ்வொரு தூணாக வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் வந்து எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னோடனே, நான் உனக்கு இருக்கேன்ல தே பக்கபலமாக, நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ சொன்னால் சரிதான் அப்படிங்கிறாங்க. கார்த்தி உடனே வந்து மண்டபத்தில் வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து கார்த்தி வந்து அந்த குட்டி பொண்ணுக்கு வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன ஏதுன்னு ஏதாவது சின்னதாக வந்து யோசிச்சு பாரு, உன்னால் வந்து முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு செகண்ட் கண்ணை மூடி யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து சத்தம் இல்லாமல் வந்து திரும்பி பார்க்குறப்ப வந்து மாடியில் வந்து கரெக்டாக ஓடி போகிறாங்க இந்த மகேஷோட அண்ணி. அவங்க கால் மட்டும் வந்து கரெக்டாக வந்து பாதி புடவை மட்டும் பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த மாதிரி பர்பிள் கலர் அப்படின்னு சொன்னோன்னே இது போகிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ கல்யாணத்துக்கு வரியா அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக வரேன், அவங்க யாருங்கிறத நானும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி தான் இருக்கணும் செல்லம், வா கிளம்பி வா மண்டபத்துக்கு, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம், நான் உனக்கு இருக்கேன் பக்கபலமாக அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே இந்த விஷயத்தெல்லாம் ஃபோனில் பேசி முடிச்சுட்டு டக்குன்னு வந்து திரும்பி கார்த்தி பார்க்குறப்ப வந்து பார்த்தா யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி தேடிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அந்த பேனர் வச்சுருக்க பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டே வந்து இந்த பக்கம் மகேஷோட அண்ணி வந்து கேட்டுடுறாங்க, என்ன இது அந்த பொண்ணு கரெக்டாக இந்த இவ்வளோ பெரிய ப பிரச்சனையிலேயே கரெக்டாக என்னோடய புடவை அடையாளத்தை கரெக்டாக சொல்லுதே, இவன் வேற தேட ஆரம்பிச்சிட்டான், இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருந்தோன்னா வசமாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட வந்து வேகமாக ஓடுறாங்க. டக்குன்னு ஓடுறப்ப வந்து கார்த்தி வந்து திரும்புகிறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.